சென்னை பல்லாவரத்தில் சொந்த பயன்பாட்டு வாகனங்களை குறைந்த வாடகைக்கு விட்டு பணம் சம்பாதிக்கும் நிறுவனத்தை முற்றுகையிட்டு கால் டாக்ஸி ஓட்டுநர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பல்லாவரம் கண்டோன்மெண்டில் சொந்த பயன்பாட்டு சொகுசு கார்களை ஒப்பந்த முறையில் உரிமையாளரிடம் பெற்றுக்கொண்டு சென்னை மற்றும் வெளி மாவட்டங்களுக்கு சுற்றுலா செல்பவர்களிடம் குறைந்த வாடகைக்கு விட்டு சட்டவிரோதமாக பணம் சம்பாதிக்கும் தனியார் நிறுவனத்தை கால் டாக்ஸி ஓட்டுநர்கள் முற்றுகையிட்டனர். தகவலறிந்து விரைந்து வந்த பல்லாவரம் காவல் ஆய்வாளர் போராட்டக்காரர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர்.
இன்றைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல்லாவரத்தில் ஏர்போர்ட் பக்கத்தில் மெயின் ரோட்லேருந்து ஒரு 100 மீட்டரில் இல்லீகலாக சொந்த பயன்பாட்டு கார்களை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வாடகைக்கு விடுறாங்க. அதாவது தங்களுடைய சொந்த பயன்பாட்டுக்கு வாங்கின கார்களை எடுத்து இப்போ ஒரு பொதுமக்கள் பயணிக்கணும் அப்படின்னா ஒரு மஞ்சள் போர்டு வண்டி இருக்குது, டாக்ஸி வண்டி இருக்குது. நாங்கள் அந்த டாக்ஸிக்கு முறைப்படி டேக்ஸ் கட்டி ஓன் போர்டுக்கு 10,000 ரூபா டேக்ஸ் இது இன்சூரன்ஸ் கட்டுறாங்கன்னா நாங்கள் அதே இடத்துல 30,000 ரூபா இன்சூரன்ஸ் கட்டி இதெல்லாம் நாங்கள் ரன் பண்ணுறோம். ஆனால் இந்த மாதிரியான எந்த விதமான நடைமுறைகளையும் கையாளாமல் கிட்டத்தட்ட ஒரு 100க்கும் மேற்பட்ட கார்களை ஜோன் கார் அப்படின்ற முறையிலையும் ஜூம் கார் அப்படின்ற முறையிலையும் ஆப்பில் ஜோன் கார்ன்ற ஆப்பில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஆப்பில் அப்டேட் பண்ணி எங்களோட யார்டு இங்கே இருக்குது, 500 ரூபா கார் நாங்கள் வாடகைக்கு தர்றோம். ஒரு கார் எப்படி 500 ரூபா வாடகைக்கு தர முடியும்? ஏன்னா அவங்களுக்கு இன்சூரன்ஸ் கம்மி, சொந்த பயன்பாட்டு காரு. அப்போ நாங்கள் இன்ஸ்டாகிராமில் அந்த விஷயங்களை பார்த்துட்டு என்னடா இது சட்டத்துக்கு புறம்பா இப்படி ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னு நாங்கள் இங்கே பார்க்க வரும்போது இந்த தகவல்களை தெரிந்து இங்கே நாங்கள் வட்டார போக்குவரத்து அலுவலக ஆர்டிஓ அதிகாரிகளுக்கு தகவல் கொடுக்குறோம். ஆர்டிஓ அதிகாரிகள் வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வண்டி ரோட்டில் ஓடினா தான் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சுலபமாக சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா இங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இந்த